Hello and welcome to T E T Tamil English Tube Studios. So இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, Zapvi அப்படிங்கிற வெப்சைட்டில் இது வந்திருக்கு. ஸோ இந்த Zapvi website என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களுக்கு எஸ்பெஷலி கேஸ் அண்ட் கவர்ஸ்க்கான ஒரு ஸ்பெஷாலிட்டி வெப்சைட்ஸு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிரிண்ட் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை உங்கள் ஃபோட்டோஸ் வச்சே வந்து இதில் பிரிண்ட் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு பெயிண்ட்டு, பிரிண்ட்டு ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நிறையா இருக்குது. அண்ட் ஈவன் டிஷர்ட்ஸ் கூட இதில் விற்கிறாங்க. பட் இதில் வந்து மெயின் ஸ்பெஷாலிட்டி வந்து ஜாப்வியோடது is for cases and also விலை ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆர்டர் போட்டிருக்கோம், என்னென்ன அப்படிங்கிறத காமிக்கிறேன் உங்களுக்கு. So even perfumes for that matter, perfumes கூட இவங்ககிட்ட இருக்குது. ஸோ இதில் அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் என்னென்ன போட்டிருப்பாங்க, ஓப்போ ரெனோ டென், என்னோடய ஃபோன் ஓப்போ ரெனோ டென் வச்சுருக்கேன். ஸோ அதனுடைய case cover, Oppo Realme eleven pro வச்சுருக்கேன் அதனோடது. அப்புறம் வீட்டில் இருக்கவங்க ரெட்மி ஏ டூ ஃபோன் அது ஒன்று வாங்கியிருக்கேன். அப்புறம் டேடியோடது நோட் டுவெல் அது வாங்கியிருக்கேன். இது வந்து என்னென்னா ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். ஏன்னா இதில் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க, நல்லாவே டிஸ்கவுண்ட் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா six ninety nine actual bill. இதில் நமக்கு almost one hundred sixty rupees நமக்கு டிஸ்கவுண்ட் வந்தது. ஸோ அதனால தான் உங்களுக்கு ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸ் இதுக்கு வந்திருக்கு. ஸோ அதனால் நான் என்னென்ன எக்ஸ்ட்ரா போட முடியுமோ அதெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ மூணு கேஸ் வாங்கினேன். பட் அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பர்ஃப்யூம் வாங்கியிருக்கேன். அண்ட் ஆல்சோ ஃப்ளெக்சிபிள் கிளாஸ். இது என்ன ஃப்ளெக்சிபிள் கிளாஸ்னு ஒன்று போட்டிருக்காங்க. I think இது டெம்பர் கிளாஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். டெம்பர் கிளாஸாக இல்லை வந்து ஏதாவது ஸ்க்ரீன் கார்டா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல நிஜமாலுமே. ஃப்ளெக்சிபிள் கிளாஸ் ஃப்ளெக்சிபிள் கிளாஸ்னு போட்டிருந்தாங்க. I don't understand the meaning. நானும் அதை பற்றி பெருசாக கண்டுக்கல. ஒன்று முப்பது ரூபா தான் வந்தது. ஸோ அதனால் நான் அதை பற்றி பெருசாக கண்டுக்கல. ஸோ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நாலுக்கும் நாலு ஃப்ளெக்சிபிள் கிளாஸ் போட்டிருக்காங்க. அண்ட் ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜிங் கேபிள் கேட்டிருந்தேன், அதுவும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்னாப் கேஸ், எல்லாத்துக்குமே ஸ்னாப் கேஸ் தான் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு எயிட் எம்எல் பர்ஃப்யூம். இது எதுக்கு நான் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன் அப்படின்னா, அந்த கேஸை தவிரனா இந்த அமௌண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஸ்கவுண்ட்காக ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸ்க்காக நான் போட்டிருக்கேன். ஓகே, ஸோ வாங்க இப்போ அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ கவரும் அந்த தீமோட என்ன தீம் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரியே கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரே ஒரு பாக்ஸ் இப்படி நீட்டாக இது பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் எல்லாமே அது மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். திங்க் இந்த கவரில் எம்டியாக இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட இந்த பாக்ஸ் வந்து இருக்குது. அண்ட் பாக்ஸ்க்கு ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் கீ கவர்ஸ் நம்ம எல்லாமே ஆர்டர் போட்ட மாதிரி நீட்டாக வந்துருச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சி, நீங்கள் டிசைன் பார்க்கும்போதே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இதுக்கு பாருங்கள், நடுவில் வச்சு கொடுத்துருக்காங்க. அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, சார்ஜிங் கேபிள் ஹண்ட்ரட் வாட்ஸ் அதை நடுவில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ பர்ஃப்யூம் ஓப்பன் பண்ணாததுக்கு முன்னாடியே வந்து ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு.
நல்ல பர்ஃப்யூம் ஸ்மெல் நல்லாயிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் நம்ம ஓர வச்சுருவோம் என்னென்ன அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி தான் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னோம் இல்லையா, டெம்பர்ட் கிளாஸ் கேட்டிருந்தோம் நம்ம மாடல்ஸ்க்கு அப்படின்ட்டு. எல்லாத்துக்குமே வெறும் முப்பது ரூபா தான், தேர்ட்டி ருபீஸில் கொடுத்துருக்காங்கங்க. வெறும் தேர்ட்டி ருபீஸ் இது ஆஃபர். அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. என்னால் நம்பவே முடியல. நான் என்ன நினச்சேன்னா ஒரு வேளை ஏதாவது வேறு கிளாஸாக இருக்கும், இல்லை இதில் ஏதாவது கிளாஸ் போட்டு கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சேன். பட் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன்லி தேர்ட்டி ருபீஸ் தான் நாலுத்துக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பர். இது இவங்கக்கிட்ட ஒரு தம்ஸ் அப் கொடுத்தே ஆகணும். இதுவும் பார்த்தாலும் நல்லா இருக்குது. ஏன்னா இப்போ சாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு ஷாப்க்கு போய் ஒரு டெம்பர் கிளாஸ் ஒட்டணும் அப்படின்னாலே ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்குறாங்க. இல்லை ஹோல்சேலில் வாங்கினீங்கன்னா கூட எனக்கு தெரிஞ்சு இங்கே செவன்ட்டி ருபீஸ்க்கு பக்கத்தில் ஒருத்தர் கொடுத்துட்ருக்காரு செவன்ட்டி ருபீஸ். இது தேர்ட்டி ருபீஸ்க்கு கிளாஸ் கொடுத்துருக்காங்கன்னா அதுவும் அமேசிங். பட் இதில் எனக்கு என்ன டவுட்னா இது ஃப்ளெக்சிபிள் கிளாஸ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ I think இது டெம்பர்டு ஸ்க்ரீன் ப்ரொடெக்டர் தான். ஸோ ஸ்க்ரீன் ப்ரொடெக்டராக தான் இருக்கும். ஏன்னு கேட்டால் ஸ்க்ரீன் ப்ரொடெக்டராக இல்லை அப்படின்னா இது இந்தளவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இது ஒன்று. அதே மாதிரி கவர்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லாவே குவாலிட்டியாக இருக்குங்க. நல்ல ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது பாருங்கள் இந்த பேட்டர்ன் எப்படி இருக்குன்ட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அண்ட் அகைன் இது வந்து ஒரு ஸ்பான்சர்ட் வீடியோவோ இல்லை Zapvi இது பண்ணதோ இல்லை, இந்த மாதிரி ஒரு நல்ல வெப்சைட்ஸ் எல்லாத்தையும் வந்து என்கரேஜ் பண்ணுற ஆள் நான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை நான் போட்டு காமிக்கிறேன். So cover and design pattern பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது. அண்ட் இதுதான் என்னுடைய ஓப்போ ரெனோ டென்க்கு வாங்கின கவர். அது லெவன் ப்ரோக்கு வாங்கினது. இது ஓப்போ ரெனோ டென்க்கு வாங்கின கவர். இது பாருங்கள், இந்த பேட்டர்ன் சூப்பர்பாக இருக்குது. I think ஒரு ட்ரெண்டியான கவர்ஸ் வேணும்னா this is the option to go. So பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பேட்டர்ன் கவர்ஸ் உண்மையிலுமே அமேசிங். அண்ட் இது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்காக வாங்கினது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ அண்ட் பிங்க் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு பேட்டர்னில் வாங்கினேன். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் உங்களோட ஃபோட்டோஸ் வேணும்னா கூட ஃபோட்டோஸ் பண்ணிக்கலாம். அதில் எக்கச்சக்க டிசைன்ஸ் வச்சுருக்காங்க இந்த வெப்சைட்டில். நான் வெப்சைட்டுடைய இதுவும் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ எக்கச்சக்க டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இதில் ஒன் ஆஃப் the design தான் இது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் அகெயின் இது எங்கள் டேட்க்கு வாங்க வாங்கினது, அவருடைய நோட் லெவன் ப்ரோக்கு வாங்கினது. So he likes green colour, அதனால் நான் க்ரீன் கலர் வந்து அவருக்காக வாங்கியிருந்தேன். ரொம்பவே ஃபென்டாஸ்டிக்காக இருக்குங்க. எல்லா கேசஸும் top grade. One ninety nine rupees தான். பட் நைன்டி நைன் ருபீஸ் இருந்தாலுமே it has a whole value. ஏன்னா அந்தளவுக்கு இது இருக்குது. அதுவும் இல்லாமல் ஸ்டில் இதனுடைய மெட்டீரியல் பிளாஸ்டிக் அப்படிங்கிறதுனாலையும் அங்கே பாருங்கள் நல்லாவே ஃப்ளெக்ஸ் ஆகுது. ஸோ ஃப்ளெக்ஸ் ஆகிறதுனாலையும் I think இது ரொம்ப நாள் தாங்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பட் பார்ப்போம் இது எப்படி இருக்குன்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும், சைடு பை சைடு வச்சுருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ it's pretty NEET, நல்லாவே நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். ஸோ இதை ஓரம் வச்சுருவோம்.
நெக்ஸ்ட்டு நம்மளுடைய ஹண்ட்ரட் வாட் கேபிள். இது ஜஸ்ட் ஒரு, அதான் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி நான் வாங்க வேணும்னு நினச்சது கேசஸ் தான். பட் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்காகவே வாங்கணும்னு நினச்சேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஹண்ட்ரட் வாட்ஸ் ட்ரிபிள் இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதை அன்பாக்ஸ் பண்ணிடுறேன். இதில் I think orange colour கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் it's suppose to have P D fast charging. But P D fast charging இருக்கா அப்படிங்கிறது நம்ம செக் பண்ணணும். ஏன்னா ஜஸ்ட் லைக் that நிறைய பேர் ஆரஞ்சு கலர் கொடுத்துட்றாங்க. பட் ஆரஞ்சு கலர் கொடுத்தோம் அப்படின்னா வந்து பிடி சார்ஜிங் வேலை செய்யணும். ஸோ அதுதான் இதனுடைய கான்செப்ட்டு. ஸோ இதை நம்ம டெஸ்ட் பண்ணணும் பிடி சார்ஜிங் தான் அப்படிங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இது உங்களுடைய சார்ஜர் கனெக்ட். பிரைடட் கேபிள்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, அதனால் பார்க்கவே நல்லாயிருக்கு. ஸோ இது நம்மளுடைய தேர்ட்டி த்ரீ வாட்ஸ் பிடி சார்ஜரில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய லைட் இண்டிகேஷன் வந்து வருது. I think இங்கேயும் மூணு எல்இடிஸ் இருக்கா என்னங்கிறது தெரியல. இது ஆக்சுவலாக ரெசிஸ்டர்ஸ் மாதிரி தெரியுது, பட் not bad, நல்ல குவாலிட்டியாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணுறதுக்கு நாம் நம்மளுடைய பிடி கேபிளை எடுத்து லேப்டாப்பில் ப்ளக்இன் பண்ண போகிறோம். ஸோ இது ஆக்சுவலாக என்னுடைய P D cable thirty three watts charger, அதாவது எம்ஐ சார்ஜர் தான். பட் இது சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறத இப்போ செக் பண்ணி பார்ப்போம். Just a second. Actually பார்த்தீங்கன்னா I think no, இது வேலை செய்யலை. It's just like gimmick மாதிரி தான் போட்டாச்சு. தேர்ட்டி த்ரீ வாட்ஸ்க்கு தான் போட்டிருக்கேன், கரெக்டாக தான் போட்டிருக்கேன். அண்ட் இதை வேணால் திருப்பி போட்டு பார்க்குறேன், அதை செய்தான் செக் பண்ணுறதுக்கு. See, as you can see பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சார்ஜிங் சிம்பிள் வரலை. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஸோ சார்ஜிங் சிம்பிள் வந்து நமக்கு லேப்டாப்பில் ஏறலை. ஸோ I don't think இது பிடி தான் ரீசன்ட்டு சொல்ல முடியாது. ஏன்னா P D somethings minimum charge requirement இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சில இது வந்து வேலை செய்யாது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா அட்லீஸ்ட் மொபைல்லையாவது வேலை செய்யுதான்னு செக் பண்ணி பார்ப்போம். எஸ், மொபைலில் சார்ஜ் ஏறுது. ஸோ இது பிடி கேபிள் மாதிரி கொடுத்துருக்காங்க, பட் இது பிடி கேபிள் இல்லை. நார்மலாக வேணால் நீங்கள் சார்ஜ் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாமே தவிர உங்களுக்கு மற்றபடி பெருசாக வந்து உங்களுக்கு நீங்கள் இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ரெக்குயர்மெண்ட் இருக்காது. அதே மாதிரி மைக்ரோ யூஎஸ்பியும் கொடுத்துட்டாங்க, அண்ட் ஆப்பிள் ஃபேன்ஸ்க்கு ஆப்பிள் இதுவும் கொடுத்துட்டாங்க. ஸோ Okay, I think it's probably எழுபத்தி ஒம்பது ரூபாயோ அறுபத்தி ஒம்பது ரூபாயோன்னு நினைக்கிறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். I think அறுபத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம கண்டிப்பாக ஒரு ப்ராக்டிக்கல் யூஸ் வந்து இந்த கேபிள் நமக்கு கொடுக்கும். So not a bad investment. எழுபத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு பெரிய லைக் டிஸ்அட்வான்டேஜ் கிடையாது. And last but not the least, நமக்கு நம்மளுடைய பர்ஃப்யூம்ஸும் கொடுத்துட்டாங்க. ஸோ பர்ஃப்யூம்ஸும் செக் பண்ணிடலாம், ஒன்றும் இஷ்யூ இல்லை. அது எப்படி பர்ஃப்யூம்ஸ் இருக்குது, ஒர்த்தாக இருக்கான்னு செக் பண்ணிடுவோம். I think இது ப்ராபப்ளி ஒரு எழுபது ரூபாயோ அறுபத்தொம்பது ரூபாயோன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு என்ன புரியல அப்படின்னா, ஒரு கேஸ் கவர் பண்ணுற பிராண்டு பர்ஃப்யூமும் செஞ்சு தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப ஆச்சரியமாக இருக்குது. அண்ட் இதை பார்த்தீங்கன்னா எயிட் எம்எல் எவாடி பர்ஃப்யூம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ I think probably இந்த எவாடி பர்ஃப்யூம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அந்த இது சென்ட் கொடுக்கும். ஸோ டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ம் பக்கா நல்ல வாசனை சூப்பராக இருக்குது. I think ரொம்ப லைக் கிராண்டியோர் ஒரு டிஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி தெரில. நார்மலாக நம்மளுடைய நார்மல் பர்ஃப்யூம்ஸ்லாம் வாங்கினா எப்படி ஒரு ஸ்மெல் வருமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு ஸ்மெல் வருது. But I think it's not bad. So இது நம்மளுடைய பர்ஃப்யூமும் இதில் வந்திருக்கு, which is also addition. ஏன்னா இதெல்லாமே உங்களுக்கு அடிஷ்னலாக அந்த ஃபைவ் நைன்ட்டி நைன் நாலு கவர் நான் ஆர்டர் போட்டேன், அந்த சிக்ஸ் நைன்ட்டி நைன் வரல. ஸோ எனக்கு அந்த ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் ஆஃபர் போகணுங்கிறதுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக போட்டேன். ஸோ இப்போ நம்ம ஒரு சின்ன டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து என்னுடைய ஜஸ்ட் அ செகண்ட், இது வந்து ஓப்போ ரெனோ டென் ஃபைவ் ஜியுடைய அந்த screen glass. So I think cases fit ஆகும். பட் நான் ஒரு தடவை கேஸையும் நான் போட்டு செக் பண்ணி உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இது என்னுடைய ஓப்போ ரெனோ டென் மாடல். இந்த ரெனோ டென்னுக்கு நான் ஆர்டர் பண்ண கவர் வந்து இந்த ரெட் கலர் கவர் தான். ஸோ நான் இது எப்படி ஸ்னாப் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துருவோம். I think first இது சைடில் போட்டுட்டு தான் போடணும். ஓகே, பாக்கா. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் ரொம்பவே நீட்டாக இருக்குது. அண்ட் இந்த ஃபீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஸோ ஃபார்ச்சுனேட்லி அதுவும் இல்லாமல் இந்த சைடு இந்த சார்ஜிங் இதெல்லாமே அவங்க எந்த ஒரு அப்ஸ்ட்ரக்ஷனுக்குமே கொடுக்கல. ஸோ ஈஸியாக இது நாங்கள் போட்டுக்கலாம், சார்ஜ் போட்டுக்கலாம், ஸ்பீக்கருக்கு அண்ட் ஆல்சோ உங்களுடைய போர்ட்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இருக்குது. I think இதே மாதிரி தான் மற்ற கேசஸும் வந்து ஃபிட் ஆகும்னு நினைக்கிறேன். So I don't think it has any problem for that matter. And finishing வேறு லெவல், தாறு மாறுங்க, நல்லாயிருக்கு நிஜமாலுமே. I think Zapvi deserves an appreciation. இவ்வளோ கம்மி விலைக்கு இவ்வளோ ப்ராடக்ட்ஸும் கொடுத்து இதுவும் கொடுத்து பண்ணுறது அப்ரிசியேஷன். ஸோ அதே மாதிரி நான் அகெயின் இது ஸ்பான்சர்ஷிப்க்கோ இதுக்கோ நான் பண்ண கிடையாது, ஜஸ்ட் வாங்கணும். அதே மாதிரி இது ரொம்பவே இம்ப்ரெஸாக இருந்தது, இவ்வளோ கம்மி விலைக்கு கிடைச்சது, இது குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிற வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காகவே இதை நான் எடுத்தேன். ஸோ அப்படியே இது உங்களுக்காக யூடியூப்பில் நம்ம சேனலில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது நம்மளுடைய கிளாஸு. இந்த ஒரே ஒரு டெஸ்ட்டு தான். என்ன டெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் இந்த கிளாஸ் ஃப்ரேமும் இதுவும் நான் தனியாக தான் இது ஒட்ட போகிறேன். இப்போ உங்களுக்கு இதை ஒட்டி காமிக்க போகிறதில்ல. ஜஸ்ட்டு இது நமக்கு அலைன் ஆகுதா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ண போகிறேன். ஸோ இதில் ஏதாவது குவாலிட்டி குறை வச்சுருக்காங்களா அப்படிங்கிற ஒரு சின்ன டெஸ்ட்டு தான். ஸோ Yes, it is aligning, align ஆகுது. சின்ஸ் ஏன்னா இது ஒரு கர்வ்டு டிஸ்பிளே அப்படிங்கிறதுனால இதாக இருக்குது. ஸோ நான் பார்த்த இதை விட I think இரநூறுவா முந்நூறுரூவா போட்டு நான் வந்து இந்த ஸ்க்ரீன் கிளாஸஸ்லாம் வாங்குவேன். பட் சாதாரண ஒரு ஸ்க்ரீன் கிளாஸஸ் தான். பட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாதாரண கிளாஸஸ்ஸே டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து விற்கிறாங்க. இது முப்பது ரூபாய்க்கு I think it's best deal. So இது முப்பது ரூபாய்க்கு I think it's best deal. இது முப்பது ரூபாய்க்கு I think it's best deal. So ஜாப்வியில் வாங்கின இதை பற்றின ஒரு கமெண்ட் சொல்லணுன்னா, தயவு செஞ்சு ஜாப்வியில் இது மட்டும் ஆர்டர் போட்டுறாதீங்க. கேஸு ஓகே, பட் இது நாட். முப்பது ரூபா தான் வருது அப்படின்னு வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அலைன்மெண்ட் மிஸ் வச்சுருக்கும். கண்டிப்பாக பாருங்கள், அலைன்மெண்ட் எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது மாட்டேங்குது. ஏன்னா ரொம்ப சின்னதாக கொடுத்துருக்காங்க. நம்ம அலைன் பண்ணாலுமே அது கரெக்டாக வந்து உட்கார மாட்டேங்குது. So it is kind of a useless product தான் இந்த இது வாங்குறது. அஃப்கோர்ஸ் இது இதாவது ஓரளவுக்கு ஃபிட் ஆனிச்சு. ஃபஸ்ட்டு ரெண்டு இதுக்கும் மாற்றி கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ I don't think இந்த முப்பது ரூபா தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வேணால் சும்மா ட்ரை பண்ணி வாங்கிக்கலாமே தவிர, சரி நானும் ஒட்டணும் ப்ராக்டிஸ் பண்ணணும் எப்படி ஒட்டுறது அப்படிங்கிறதுக்காக வாங்கலாமே தவிர மற்றபடி இது கண்டிப்பாக ப்ராப்ளம் தான். ஏன்னா பாருங்கள், ஏர் பபிள்ஸ் வந்துருச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு கரெக்டாக தான் ஒட்டியிருந்தேன். பட் அந்த அலைன்மெண்ட் சரியாக வரலங்கிறனால நான் ரிமூவ் பண்ணேன். ரிமூவ் பண்ணதும் அதுக்குள்ளார நிறையா டஸ்ட்டு பூந்துருச்சு. So so okay okay product தான். ரொம்ப லைக் எதிர்பார்க்காதீங்க. பார்த்தாலே நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. So go check out. நான் உங்களுக்கு வெப்சைட்டுடைய லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். ஜஸ்ட் நீங்கள் போய் பாருங்கள். அண்ட் என்ஷூர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஆர்டர் போட்டுக்கோங்க. I think I love it. இந்த பர்ச்சேஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அண்ட் இந்த மாதிரி more enthusiastic contents and super contents வேணும்னா நம்ம Tamil English tube studio subscribe பண்ணிக்கோங்க. Thank you. Welcome to TET.